ஆரம்பிக்கலாங்களா?
விஜயோடைய அரசியல் டேக் ஆஃப் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அவன் கிடக்குறான் தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு.
சார், இது எதையுமே என்னால் வந்து என்னுடைய அனுபவபூர்வமாக ஒரு கூட்டத்தை கட்சியாக மாற்றி வெற்றி பெறுவதுங்கிறது முடியாத காரியம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து விசிறிகள் இருக்காங்க. அந்த விசிறிகள் ஓட்டர்களாக மாற்றுவதே கஷ்டம்.
கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா. அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன்.
இந்த வாக்கு விஜய் கணிசமா பெறுவார்னு நீங்க கணிக்கலையா?
நான் என்ன சொல்றேன், அந்த சூழ்நிலை விஜய் தனி மனிதனாக வெற்றி பெறவே முடியாது சார்.
அப்படியா?
விஜய், எடப்பாடி பழனிசாமி யார் அதிகமான ஓட்டை கவர்?
சார் என்ன சொல்றேன், இந்த பர்சனாலிட்டி எதுக்குமே மீனிங் கிடையாதுங்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச.
இவங்க தானே முன்னிறுத்தப்படுவாங்க.
சார். சிரஞ்சீவி விட அதிகம் கூட்டம் சேர்த்த ஒரு சினிமா ஸ்டாரே பார்க்க முடியாது சார்.
டேய் போடா, சொன்னா கேளு. டேய் சொன்னா கேளு, நனைஞ்ச டவல் மாதிரி இருக்கும், மூஞ்சி புளிஞ்சிருவேன்.
விஜய் வந்து ஒரு பிஜேபி எக்ஸ்பெரிமெண்ட் விமர்சிக்கப்படுறார். ஆர்எஸ்எஸ் தான் பேக் பண்ணுது, பிஜேபி ஒரு பிளான் பியா பயன்படுத்துது.
கரெக்டா கண்டுபிடிச்சு எப்படிதான் வர்றாங்கன்னே தெரியல.
பிஜேபியோட பி டீம் தான் விஜய்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
இந்த தியரிக்கு
தமிழ்நாடுனுடைய அரசியல் விமர்சனம் இருக்கேன் ரொம்ப கற்பனை மிகுந்தது.
பொய்யெல்லாம் பேசாதப்பா.
விஜய்க்கு நீங்க பின்னாடி இருக்கிறீங்களா?
அப்படிலாம் கூட இருக்கான்னு எனக்கு தெரியாது.
இப்பெல்லாம் வருது, பாக்கலையா நீங்க?
கிளப்பிட்டாங்கய்யா, புரளிய கிளப்பிட்டாங்களே.
இந்த டிவி விவாதங்களை பார்த்தேன்னாக்கா விசித்திரமா இருக்கு. வெறுப்பு வந்துருங்கிறதுனால தான் அதுக்கிட்ட போறது கிடையாது. ஏன்னா ரொம்ப அது டிவியை பார்க்கறது கிடையாது.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்த மாதிரி ஒரு விவாதங்கள் இதுக்காக மக்களை தயார் பண்ணி அவங்க மனசை கன்ஃபியூஸ் பண்ணி இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் தாறுமாறாக விமர்சனம் பண்ணுறது தான் விவாதங்கிற மாதிரி பண்ணி இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி ஒரு அலங்கோலமான ஒரு டிவி விவாதங்கள் நான்
அடிமடியில கை வைக்கிறீங்க. நம்ம
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மிந்திய மலைக்கு மேல
சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற? என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
இன்னொரு பக்கம் கூட்டம் எல்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம்.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்துல மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க.
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா.
சூப்பர் பஞ்சு தலைவா.
நம்மள கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை படி.
ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம்.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.